நான் தான் அள்ளி அள்ளி வீசுறேன். என்ன
ஏண்டி ஃபைனான்ஸ் கட்டலையா?
வந்து அது அப்படி வந்துட்டேன். பையன் வேற வருவான் சொல்லிட்டு அப்படி வந்துட்டேன் நான்.
லோன் காசு கட்டலடி,
இங்க இப்ப லோன் பட்டுக்கிறேன் நானே. கம்முனு எதுவுமே கட்டலடி கம்முனு நானே.
சீட்டு காசு கட்டியா?
சம்பளம் வராத நான் லோன் போட்டு போய்க்கிறேன் நானு.
ஏண்டி இப்படி எல்லாம் பண்ற?
அவன் ஆட்டோ எஜமா இளவரசர் வந்திருக்காரு.
அப்படியா?
ஆமா, வெளிநாட்டு போனார்ல, பட்டப்படி குடிச்சு வந்துட்டாரு.
வந்துட்டாரா?
பட்டப்படிப்பு
ஏய் தெளிவா சொல்லுடி என்கிட்ட.
அது ஆகட்டும். நீ வாய வாயப்பதான் எதிர்பார்த்துக்கிறப்ப நாங்க சைனா கடி அதான் தெரிஞ்சுது.
நான் சைனாக்காரடி நானு.
நீ சைனாக்கள் எல்லாரும் வாய வச்சு பாடுவாங்க.
அப்படியா? ஏய் நல்லா தாண்டி பாடுவேன்.
ஆகட்டும் ஆகட்டும் நீ ஆகட்டும்.
அப்படியா? போடி. எப்படி தெரியுமா? நான் பட்டா பூச்சிடா, நான் பட்டா பூச்சிடா, நான் பட்டா பூச்சிடா, நான் பட்டா பூச்சிடா, கொட்டா பூச்சிடா, நான் கொட்டா பூச்சிடா, பல பல
பவள கண்ணாடி மாம முன்னாடி
அழகா அழகா
நானே அது நானே தப்பு தண்டா செய்யவில்லை,
பொய் கூட சொன்னதில்லை நானே, அது நானே,
ஒண்ணு விட மாட்டேன் மனசு கலங்குது.
உன்னை பார்த்தா
சொல்லடி உன் பதிலே சொல்லடி, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
சபாஷ் சபாஷ், ஆட்டமா அபாரம், உம்மா சூத்தா டமா.
ஏய், ஆட்டமோ அபாரம், பாட்டோ பரவசம்.
பாட்டோ பரவசம்.
பரவசம் பரவசம். அப்பா, இத்தனை ஏற்பாடு எங்களுக்காக தானா?
மகனே மகளே, பிள்ளைகளுடைய சந்தோஷம் தான் பெற்றோருடைய சந்தோஷம்.
அப்பா. ஆமாப்பா.
உண்மைதானப்பா.
உங்களுடைய சந்தோஷப்படுத்துவது தான் தாய் தகப்பனுடைய கடமைகள். இருப்பினும் ஆமா, அயல்நாடு சென்றீங்களே, பட்டப்படி முடித்து பட்டங்களை பெற்று வந்தீர்களா?
எந்த ஒரு குறையும் இல்லையப்பா. அனைத்து பாடல்களையும் நான் தான் முதல் மாணவன்.
இல்லப்பா, நான் தான் முதல் மதிப்பெண், நான் தான் 100 மார்க்.
ஐயோ போய் சொல்றாப்பா, போய் சொல்றாப்பா, எல்லா பாடத்திலும் ஃபெயிலுப்பா அவன்.
இல்ல நீ தான் போய் சொல்ற, அண்ணன் போய் சொல்றாரு.
இவன் தான் போய் சொல்றான்.
அண்ணன் போய் சொல்றாரு.
இல்ல
நான் போய் சொல்றேன்.
இன்னும் சிறுவயலில் வீட்டில் இருக்கும் போது அரண்மனையில் இருக்கும்போது சண்டை, வெளிநாடு சென்று படிக்கும்
விட்டா குடும்பமே நடத்துவாங்க பழகுது.
குடும்பம்
பொழுதும் சண்டையா?
குடியும் பிடிச்சி சண்டை போடுவாங்க.
உங்களுடைய விளையாட்டு பருவம் இன்னும் உங்களை விட்டு போகவே இல்லை. இங்க பாருங்க, அது போனால் போகட்டும்.
அப்பா சரி.
நீங்கள் நல்ல முறையில் உயர்ந்த படிப்பு தான் படித்திருக்கிறீர்கள்.
ஆமாப்பா.
இருப்பினும் மகனே,
அப்பா, எனக்கு ஒரு ஆசை.
என்னம்மா?
அண்ணனுக்கு முதல் மதிப்பெண் நான் தான் எடுத்தேன். அதனால அண்ணனுக்கு நீ திருமணம் செய்து வைங்க.
இல்லம்மா, நீ சொல்வதுதான் தப்பு.
ஏன்? எப்படி?
கண்ணி இருக்க காலை மனை அறக்கும்.
மனம் ஏறக்கூடாது. சபாஷ், சரியா சொன்னீங்கப்பா.
முதல் உனக்கு தான் திருமணம்.
இல்ல, அண்ணனுக்கு திருமணம், அண்ணனுக்கு திருமணம்.
இல்ல இல்ல இல்ல,
விஜயா, உனக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
ஐயோ அப்பா, என்னப்பா சொல்றீங்க?
ஆமா,
எனக்கு திருமணம் நடந்து விட்டதா?
நிச்சயமா.
எப்பொழுது எப்படி நடந்ததுப்பா? எப்படி நடந்தது? என்னப்பா அது?
என்னுடைய ஒரே ஒரு தங்கை அமராவதி நாட்டில் கொடுத்து என் தங்கையை அமராவதி நாட்டில் கொடுத்து அமராவதி மன்னனோ என்னுடைய தங்கையும் சில நாள் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு மகன் ஒரு மகள். அதனுடைய மகனுடைய பெயரோ சாந்தி என்று பெயர் சூட்டினார். அமரன் மகனுடைய பெயர். ஆனால் இரு குழந்தைகளை கொண்டு வந்தால் எனது நமது நாடு விஜயபுரி நாட்டுக்கு. உன்னுடைய தாய் இருக்கும் பொழுதே மூவரமாகவே ஒரு மனதாகவே உனக்கும் என் தங்கை என் மகள் சாந்திக்கும் பாலிய திருமணம் செய்து முடித்தேன்.
போலி திருமணமா?
ஆமாம், சின்னம் சிறுவயதிலே திருமணம் செய்து முடித்தோம்.
சின்னஞ்சிறு வயசு
ஆனால் என்னுடைய தங்கை அண்ணா வளர்த்து ஆளாக்கி உன்னுடைய மருமகளை கொண்டு வருகிறேன் என்று எடுத்து சென்றாலே போனவர் என்னுடைய தங்கை திரும்பவே இல்லை மகனே, திரும்பவே இல்லை.
அப்பா என்னப்பா உரைக்கிறேன்?
அவருடைய நாடே அழிந்து விட்டது விஜயபுரிக்கு.
ஐயோ அப்பா,
ஆனா என் தங்கை கணவர் உன்னுடைய மனைவி சாந்தி உயிரோடு இருக்கின்றார்களா இல்லையா என்று தெரியவே இல்லடா மகனே.
அப்படி என்றால் என் மனைவி சாந்தி உயிரோடு இருக்கின்றாளா இல்லையா என்று உங்களுக்கு தெரியாதா?
தெரியலப்பா, தெரியவில்லை.
அங்கு என்னதான் நடந்தது, ஏது நடந்தது, அவர்கள் இருக்கின்றார்களா?
அதுவும் தெரியாதடா மகனே, தெரியாது.
ஐயோ அப்பா, அப்பா, அப்படி என்றால் இனிமேல் ஒரு நிமிடம் கூட நான் இங்கு இருக்க போவது கிடையாது.
புறப்படுகிறேன். என்ன
இப்பொழுது செல்கின்றேன். என் மனைவி எங்கு இருக்கிறார் என்று தேடி கண்டுபிடித்து வருகின்றேன் அப்பா.
அமராபுரி நாடு செல்லுகின்றாயா?
ஆமா,
உன் மனைவி சாந்தி கண்டுபிடிக்கின்றாயா?
கண்டுபிடிக்க போய்
மகனே, இதை நான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். என் மருமகளோடு உன்னுடைய மனைவி சாந்தியோடு வர வேண்டும். அப்போதுதான் என்னுடைய மனம் சந்தோஷப்படும்.
ஆகட்டும் அப்பா.
மகனே, இது பார் மகனே, நீ தனிமையில் புறப்படவே முடியாது.
அப்பா அப்பா
இதோ பார் நமது காவலன் அங்கு போக்குவரத்தவனாக இருந்தார். உன்னோடு துணைக்கு அழைத்து செல்.
எனக்கு தெரியும்.
வழி தெரியும்.
ஆமாங்க.
சரி ஆகட்டும் தங்கா, நான் சென்று வருகின்றேன்.
அண்ணா. சரி அண்ணா.
நான் இல்லை என்று கவலை கொடுக்க வேண்டாம்.
அண்ணா
எப்படியாவது என் மனைவி சாந்தியை நான் கண்டுபிடித்து வருவேன். ஆனால் நான் வரும் வரைக்கும் தந்தையை ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
நான் பாத்துக்கிறேண்ணா.
எந்த ஒரு குறையும் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
இருக்காது, நான் பாத்துக்கிறேண்ணா. தம்பி நான் பாத்துக்கிறேன்.
அப்பா ஆகட்டும், வரட்டும் அப்பா.
புறப்படப்பா, சென்று வரட்டுமா?
தங்கச்சி வரமா.
புறப்படுமா? போகலாம்.
அப்பா,
என்னம்மா?
மலவள சோலைக்கு சென்று ஆடி பாடி மகிழ்ந்துட்டு பிறகு வந்து நான் திருமணம் செய்துக்கிறேன்ப்பா. ஆமாப்பா.
சரி, அப்படியே மகளை கொண்டு போய் ஜாக்கிரதையாக அழைத்து வர வேண்டும்.
ஏன்னா
சென்று வரீங்களா?
சரி அப்பா, போயிட்டு வாங்கப்பா, போயிட்டு வாங்க.
சென்று வரங்க.
ஏ அன்பு, பார்த்தாயடா?
அம்மா, ஏன்னா சின்னஞ்சிறு வயதுல நீங்க வெளிநாடு போனீங்க, படிப்பு முடிச்சுட்டு வந்தீங்க.
ஆமா ஆமா, முடிச்சுட்டோம்.
இது வரைக்கும் நீங்க மலர்வனத்தை பார்த்தது இல்லை.
பார்த்ததே கிடையாது.
ஏன்னா சின்னஞ்சிறு வயதுல பாத்தீங்க நீங்க.
ஆமா.
வாங்கம்மா, நான் காட்டுறேன்.
அப்படியா? ஓடிவா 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 ஓடிவா.
ஏ வாங்கம்மா, அப்படியே வாங்க.
பாத்தியாடா, இதெல்லாம் என்ன சொல்லு பார்க்கலாம். என்ன எது ரோஜா?
அம்மா, இதான் ரோஜா பூ, ரோஜா பூ.
இதெல்லாம் நம்ம சொல்லு பார்க்கலாம்.
இதுதான் இதான் சம்பிங்கி.
ஏய் சம்பிங்க தோட்டம்டா.
ஆமா, இதான் பல்லி, சி மல்லி.
இதெல்லாம் நம்ம சொல்லு பார்க்கலாம். ஏய் மல்லி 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 பாத்தியா? வடகளை பறித்து ஆறுமக துடுத்து கார்மக கொண்டக சொன்னா எவ்வளவு அழகா தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆமா, அப்படியே ஆகட்டும்.
போலாமா?
ஆ, நான் பார்த்து
ஏய் எங்க அப்பா நான் நம்பிதான் அனுப்பிச்சிருக்காரு. நீ தான் என்ன பாத்துக்கணும். நான் தூங்கியே நாளானது அதுதான் எனக்கு
நான் தூங்கியே ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் தந்தது.
அதுதான் எனக்கு
ஆ ஓ
அடைந்து விட்டேன் அந்த விஜயபுரி கோட்டையை. இதில் இருக்கக்கூடிய வாயர் படிகளை ஒவ்வொன்றாக கடந்து சென்றால் செல்வத்தை களவாடி விடலாம். வருகின்றேன்.
படைத்தான் நமக்கு
வாய்க்காலையும் வயக்காட்டையும் படைத்தான் எனக்கு கிராம தேவதை,
வாய்க்காலையும் வயல் காக்கையும் படைத்தான் நமக்கு
கிராம தேவதை தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும்
குழந்தைகள் கூட
குமரியுமானே. ஆ ஓ
ஒவ்வொரு வாயற்படியாக கடந்து கொண்டே வருகின்றேன். இன்னும் எத்தனை வாயற்படிதான் இந்த கோட்டையில் இருக்கின்றது என்றே தெரியவில்லை. கடந்து கொண்டே வருகின்றேன்.
அதுதான் எனக்கு ஒரு ராகம் வந்தது. அதுதான் எனக்கு ஒரு ராகம் வந்தது. குழந்தைகள் கூட
குமரியுமாலே
குமரியுமாட பல மரணம் பழைய மரணம் தெரிந்து.
ஆ ஓ.
இருந்தாலும் ஆடி பாடி மகிழ்ந்தது. ரொம்ப ஆயிடுச்சா இருக்கிற என் உடம்பு.
ஆமாம்மா.
அதனால எங்க அமர்ராணி யார் வர்றாங்கன்னு பாத்துக்க.
அரண்மனையில நீங்க உருவம் கொடுக்க போறீங்க.
ஆமா,
யாரு வருவதுன்னு விழிமேல்
வழி வந்து காத்துட்டு இருக்கணும்.
நான் பாத்துக்கிறேங்கிறேன்.
ஏய், எதுல யாருமே வரக்கூடாது. எங்க அப்பா உன்னை நம்பிதான் அனுப்பிச்சுக்கிறாரு.
சத்தியமா அம்மா நீங்க படுங்கம்மா, நான் பார்த்து நம்ம எப்படி அந்த கோட்டைக்குள்ளேயும் வர முடியும் தகுதிங்களா அவனுக்கு வரத்துக்கு?
முடியாது.
நிஜமா பேரை சொன்னாலுமே கிட்ட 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 கிட்டணும். உங்க ஒன்னும் பேரை சொன்னாலுமே ஐயோ ஐயோ நெடுங்கி போடுறான் அப்படியே.
ஆமாண்டா. அப்படியா? சீக்கிரம் ஒரு பக்கமா இரு.